ஸ்ரீராமர் வாழ்நாள் முழுவதும் பிறரின் வாழ்வில் வந்த இடர்களை போக்குவதற்கு உதவியதும் தன் பிரச்சனைக்கு தானே முன்னின்று போரிட்டு தன் வாழ்வை மீட்டதும் அனைவரும் அறிவோம். நம் வாழ்விலும் நம் சார்பான ஆட்கள் பலர் நம்முடன் இருப்பார்கள். ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனை என வந்தால் யாரும் வந்து உதவ மாட்டார்கள். தேவர்களும் கிரக கோள்களும் உதவி செய்ய மாட்டார்கள். நமக்கு நாமே துணையாக இருக்க வேண்டும். நமக்கு பிரச்சனை என்றால் நம்மை நாமே பார்த்து கொள்கிற நாம், பிறருக்கு பிரச்சனை என்றால் வலிய ஓடிப்போய் உதவி செய்து துன்பத்தை வாங்குகிறோம். இதற்கு காரணம் நாம் நல்லவர்களாக சாய் பக்தி அல்லது தெய்வ பக்தி உள்ளவர்கள். பிறர் கஷ்டத்தையும் நம் கஷ்டத்தை தாங்கி அவற்றை தீர்த்து பிறர் நலனை காக்கவே பிறவி எடுத்தவர்கள். ஆகவே நமக்கு கஷ்டங்கள் தொடர்ந்து வருகின்றன. நம்முடைய கஷ்டங்களை நாமே முயற்சி செய்து துடைக்க வேண்டுமே தவிர பிறர் தயவால் துடைக்க முடியாது. அப்படியானால் சாய்பாபா கூட நம்மை காக்க மாட்டாரா? இல்லை, நிச்சயமாக சாய்பாபா காப்பாற்றுவார். எப்படி காப்பாற்றுவார் என்றால், துன்பமான நேரத்தில் உன்னை தன் மடியில் தூக்கி வைத்து கொள்வார். இதற்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் எந்த நிலையிலும் அவர் மீதுள்ள பக்தியையும் நம்பிக்கையையும் விட்டுவிடாது கெட்டியாக பற்றி கொள்வதுதான். பிரச்சினை ஓயும் வரை நம்பிக்கை தளராமல் உறுதியாக பாபா காப்பாற்றுவார் என நம்ப வேண்டும். அப்போது அற்புதங்கள் நடப்பதை உங்களது கண்களால் பார்ப்பீர்கள்.